உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நான் கருணக்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். தோலெல்லாம் சீவிட்டு அதை கழுவி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் இதோட வெயிட்டு அரை கிலோ. இதை வந்து நான் பெரிய பெரிய பீஸாக போட்டுட்டேன். இது போட்ட பிறகு நம்ம வந்து ஃபிங்கர் பீஸ் மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். பாருங்க, சின்ன சின்னதாக அழகா ஃபிங்கர் பெருசில் போட்டிருக்கேன். அதே மாதிரி எல்லாத்தையுமே அந்த ஃபிங்கர் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி திரும்ப ஒரு வாட்டி கழுவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு இதில் வந்து நான் இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ரெண்டு வாட்டி கழுவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்ததாக சில்லி பவுடர். சில்லி பவுடர் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். எல்லாமே டேபிள் ஸ்பூன் தான் அளவு. ஒன்றரை ஸ்பூன் போட்ட பிறகு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சின்ன டீஸ்பூன்னால ஒரு டீஸ்பூன் சால்ட். இதை போட்டுட்டு தண்ணி விடாம நல்லா எல்லா கிழங்குலையும் அது வந்து இருக்கிறது மாதிரி நல்லா பெசரி விட்டுறணும். பெசரி விட்டுட்டு அதுக்கு பிறகு தண்ணி தேவைப்பட்டா ஒரே ஸ்பூன் தான் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா எல்லா பீஸ்லையும் அந்த மசாலா அதெல்லாம் இருக்கணும். அது மாதிரி நல்லா பெசரி விட்டுருங்க. பெசரி விட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சிடலாம். ஆஃப் அன் அவர் கழிச்சு பார்த்தா மேலே உள்ளதெல்லாம் வறண்டு போனது மாதிரியும் அடியில் கொஞ்சம் தண்ணி நிற்கிறது மாதிரியும் ஆயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் நல்லா திரும்ப ஒரு வாட்டி அது பெசரி விட்டுருங்க. எல்லாத்துலேயுமே திரும்ப மிக்ஸ் ஆகுறது மாதிரி. இங்கே எண்ணெய் சட்டியில் ஆயில் ஹீட் ஆயிட்டு இப்போ இந்த கிழங்கு எல்லாத்தையும் கையில் எண்ணெய் சுட்டுக்கிட்டுறாம ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போதைக்கு அதை பரட்டி விட வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு திரும்ப அந்த ஜல்லடை கரண்டியால மெதுவா மெதுவா புரட்டி விடுங்க. நல்லா பொன்னிறமா வந்த பிறகு அடிக்கடி புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பொன்னிறமா வந்த பிறகு அந்த ஜல்லடை கரண்டியால எடுத்து அப்படி குலுக்கி விட்டு பார்த்தீங்கன்னா மொறு மொறுப்பு இருக்கிறது நல்லா தெரியும். அதை எடுத்து அதுக்கு பிறகு வேற ஒரு பவுல்ல போட்டுக்கலாம்.
நேற்று தான் பண்ணினேன் இந்த கருணைக்கிழங்க.
செமையாக டேஸ்டியாக இருக்கும்.
இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு அப்படின்ட்டு இதே மாதிரி கேட்டாங்க. திரும்ப இன்னைக்கு செஞ்சுட்டேன். நல்லா செமையா சூப்பரா இருக்கு. இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில பேர் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறாங்க, கரம் மசாலா போடுறாங்க. இந்த ஐட்டங்கள் எதுவுமே வேண்டாம். இன்னைக்கு நான் இதுல என்னென்ன சேர்த்தேனோ அதே மாதிரி சேர்த்து அப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த கருணக்கிழங்குல வைட்டமின் சி நிறைய இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். Vitamin B, B one, B six இவ்வளவும் இருக்கு. பொட்டாசியம், மாங்கனீஸ், அயனும் இருக்கு. உடலுக்கு அதிக அளவுல ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் தரக்கூடிய எந்த உணவையும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சாதம் சாப்பிட்றோமோ இல்லையோ, இதுல போடுற சைடிஸ்டா செய்யற அந்த காய்கறிகள், அந்த கிழங்குகள், இதை வந்து நல்லா மிஸ் பண்ணாம நிறைய சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.